الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நம் அல்லாஹுடைய கிருபை அவனுடைய அருளினால் அல்ஹம்துலில்லாஹ் நாள்தோறும் நாம் சிறிது நேரம் மார்க்க விஷயங்களை அறிந்து கொள்வதற்காக தராவிக்கு பிறகு நாம் அமர்கின்றோம். நேற்று நம்ம ஹதீஸுல் குத்ஸியாவில் பார்த்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உம்மத்தினர்களுக்கு கொடுக்கப்பட்ட சிறப்புகளில் ஒன்று, இந்த உம்மத்தினர்கள் எழுபதாயிரம் சாரார்கள் கேள்வி கணக்கின்றியும் தண்டனையின்றியும் சொர்க்கத்தில் நுழைவார்கள். அதே போல் இதையும் பார்த்தோம், இந்த உம்மத்தினருக்கு என்று எண்ணற்ற சிறப்புகளுக்கு வேறு உம்மத்தினர் மீது கிடையாது. அந்த சில விஷயங்களை நாம இங்கு இந்த அமர்வில் பார்க்கலாம். அது என்னென்ன ஹசாயிசுகள் இருக்கின்றது நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உம்மத்தினருக்கு கொடுக்கப்பட்டது வேறு மற்ற உம்மத்தினர்களுக்கு, அது நபி நூ அலைஹிஸ்ஸலாமிலிருந்து கடைசியாக அனுப்பப்பட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாம், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் அனுப்பப்பட்ட நபி அவர்களுடைய உம்மத்தினருக்கு கொடுக்கப்படாத ஒரு பிரத்யேகமான விஷயங்கள் என்னென்ன என்று நாம் பார்க்கலாம். முதல் விஷயம் பார்க்கும் பொழுது, பொதுவாகவே இந்த உம்மத்தை பற்றி அல்லாஹ் வர்ணிக்கும் பொழுது இந்த உம்மத்து சிறந்த உம்மத்து என்று அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில வர்ணித்திருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு வர்ணனைப்பு அல்லாஹு தஆலா வேறு உம்மத்தினருக்கு அல்லாஹு தஆலா கொடுக்கவில்லை. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில இதை சொல்லும் பொழுது சூரத்து ஆல இம்ரானுடைய நூத்தி பத்தாவது வசனத்தில் குன்தும் கைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், நிச்சயமாக நீங்கள் சிறந்த உம்மத்தினர்களாக இருக்கின்றீர்கள், மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள். தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் வ து'மினூன பில்லாஹ். சிறந்த அந்த தன்மை எதற்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்டது? ஏன் நீங்கள் சிறந்தவர்களாக ஆகி ஆனீர்கள்? ஏன் உங்களுக்கு சிறப்பு கொடுக்கப்பட்டது என்றால், இந்த காரியம் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் உங்களுக்கு சிறப்பு. என்ன? தஅமுரூன பில் மஅரூஃப், சத்தியத்தை ஏவக்கூடியவர்களாக, சத்தியத்தை எடுத்து சொல்லக்கூடியவர்களாக, அசத்தியத்தை தடுக்கக்கூடியவர்களாக. தவறுகளை பார்க்கும் பொழுது நம்முடைய வீட்டிலும் சரி, நம்முடைய உற்றார்கள் உறவினர்கள் நம்மால் முடிந்த அளவுக்கு அதை தடுக்கக்கூடியவர்கள். வதுமினூன பில்லாஹ், அல்லாஹ் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து இதற்குரிய கூலி அல்லாஹ்விடம் நமக்கு கிடைக்கும் என்ற எண்ணத்தை வைத்துக் கொண்டு நாம் செய்யப்போ சிறப்பு. பொதுவாக எல்லா உம்மத்தினர்கள், நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், இருந்து கடைசியாக அனுப்பப்படக்கூடிய மனித குலத் வரை அதில் பார்க்கும் பொழுது சிறந்த சமுதாயம் என்று போற்றப்பட்டது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்திற்காகத்தான். ஆனால் நிபந்தனை, இந்த சமுதாயம் எப்பொழுது சிறந்த சமுதாயமாக இருக்கும், எப்பொழுது அவர்களுக்கு சிறப்பித்து சொல்லப்பட்ட அந்த தன்மை அவர்களிடம் இருக்குமோ, இந்த சத்தியத்தை எத்தி வைப்பதும் அசத்தியத்தை தடுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும் என்றால், இல்லை இதை அவர்கள் மறந்து விட்டார்களோ அல்லது இவர்கள் இந்த விஷயத்தை இந்த பொறுப்பிலிருந்து அவர்கள் கொஞ்சம் அசதியாக அல்ல கொஞ்சம் அலட்சியமாக ஆனார் என்றால் இந்த சமுதாயம் மக்களுக்கு மத்தியில் மிக இழிவுபட்ட ஒரு சமுதாயமாக தான் கருதப்படும். அதுதான் நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இது முதல் விஷயம். இது திரும்பவும் இந்த சமுதாயத்திற்கு கிடைக்கும். எப்பொழுது திரும்பவும் அல்லாஹ் தஆலா இந்த சமுதாயத்திற்கு கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பை நிறைவேற்றினார்கள், கடமையை நிறைவேற்றினார்கள் என்றால் திரும்பவும் இந்த சமுதாயம் சிறந்தவர்களாக ஆவார்கள். அதே போல இந்த ஹதீஸில் குறிப்பாக இப்னு மாஜாவில் வரக்கூடிய நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டாவது ஹதீஸ், ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் இந்த ஹதீஸ் சஹீஹ் என்று தெரியப்படுத்தியிருக்காங்க. நுக்மில் யௌமல் கியாமத்தி சபீன உம்ம நஹ்னு ஆகிருஹா வ கைருஹா. நபி ஸல்லல்லாஹு அல்லாஹு தஆலா சமுதாயத்தை பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் சமுதாயங்கள் இருக்கும், ஒரு கூட்டங்கள் இருக்கும். அதில் கடைசியாக வரக்கூடியவர் நாமாக இருப்போம், அதே போல சிறந்தவர்களாகவும் நாமாக இருப்போம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு குறிப்பிட்டிருக்கார். இது முதல் சிறப்பு. இரண்டாவது சிறப்பு இந்த சமுதாயத்திற்கு பார்க்கும் பொழுது, லா தஷ்தமிஉ லா தஷ்தமிஉ லா லா தஷ்தமிஉ உம்மதி அலா ضலாலா. அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், என்னுடைய உம்மத்து வழிகேட்டில் ஒன்று சேர மாட்டார்கள். என்னுடைய உம்மத்தில் என்னுடைய உம்மத்தினர்கள் எப்பொழுதுமே வழிகேட்டில், அசத்தியத்தில், அநியாயங்களில் எல்லாருமே சேர்ந்து ஒன்று கூட மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இதற்கு இந்த சிறப்பு வேறு ஒரு சமுதாயத்திற்கு கிடையாது. அதில் வரக்கூடிய ஹதீஸ் பார்க்கும் பொழுது முஸ்னத் ஹாக்கிமில் வரக்கூடிய ஹதீஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லா யஜ்மஉல்லாஹு உம்மதி அலா ضலாலதி அபதா. அல்லாஹ் என்னுடைய உம்மத்தை வழிகேட்டில் எல்லாரையும் ஒன்று சேர்க்க மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டு, வயதுல்லாஹி அலல் ஜமாஅ, அல்லாஹ்வுடைய கரம் பெரும் கூட்டம் ஜமாத்தாக இருக்கக்கூடியவர்கள் மீது இருக்கின்றது. இந்த ஹதீஸும் சஹீஹான ஹதீஸாக இருக்கின்றது, முஸ்தத்ரக்குல் ஹாக்கிமில் வரக்கூடிய ஹதீஸ். இப்போ இரண்டாவது சிறப்பு, இங்கு என்னுடைய சமுதாயம் வழிகேட்டில் சேராது என்றால் என்ன, யார் இங்கு குறிப்பிடுகின்றது? இங்கு ஒட்டுமொத்த உல உலமாக்கள், அறிஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு குறிப்பிடுகின்றது. இல்லை என்றால் பாமர மக்கள் இதில் வரமாட்டார்கள். எல்லா உலமாக்களும் ஒரு விஷயத்தில், ஒரு அநியாயத்தில் ஒன்று கூடி அதை நாம எடுத்துக்கொள்ளலாம் என்று ஒரு ஹராமை ஹலாலாக ஆக்கிக் கொள்வதோ அல்லது ஒரு ஹலாலை ஹராமாக ஆக்கிக் கொள்வதோ என்ற விஷயத்தில் எப்பொழுதுமே அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, ஒன்று கூட மாட்டார்கள். இங்கு இந்த விஷயத்தையும் நாம நினைவு கொள்ள வேண்டும். அதே போல மூன்றாவது சிறப்பு பார்க்கும் பொழுது, இந்த சமுதாயம்தான் வந்ததோ கடைசியாக.
அனுப்பப்பட்டதும் கடைசியாக அனுப்பப்பட்ட கடைசி சமுதாயமாக இருந்தும், ஆனால் சொர்க்கத்தில் நுழையக்கூடியவர்கள் முதல் சமுதாயமாக, முதல் கூட்டமாக நுழைவார்கள். அல்லாஹ் அக்பர். இவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு. கடைசியாக வந்தவன் நாம். ஆனால் அல்லாஹு தஆலாவுடைய அருளினால் முதலில் சொர்க்கத்தில் நுழையக்கூடிய கூட்டம் அல்லது சமுதாயம் என்று பார்க்கும் பொழுது அது உம்மத்து முஹம்மதாக தான் இருப்பாங்க. அதில் வரக்கூடிய ஹதீஸு புகாரில் வரக்கூடிய ஹதீஸு மூவாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸில் அபு ஹுரைரா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அவ்வல் ஜும்ரத்தின் தலிஜுல் ஜன்னத சூரத்துஹும் அலா சூரத்தில் கம்ரி லைலத்தில் பத்ர். முதல் கூட்டம் சொர்க்கத்தில் நுழையக்கூடியவர்கள் அவருடைய முகங்கள் எப்படி பிரகாசமாக இருக்கும் என்றால், பௌர்ணமி நிலவு எப்படி பிரகாசமாக இருக்குமோ அதே போலதான் அவருடைய முகங்கள், அவருடைய சுப்ஹானல்லாஹ் அந்த ஒளியில் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, பிறகு அங்கு சிறுநீரோ அல்லது எச்சையோ அல்லது சளியை சிந்த மாட்டார்கள் என்ற சிறப்புகள்லாம் சொல்லிவிட்டு கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்க்கும் பொழுது, நஹ்னுல் ஆகிரூனல் அவ்வலூன் யௌமல் கியாமா, நாம் கடைசியானவர்கள் தான், ஆனால் முதலில் நாம் சொர்க்க நாம் மறுமை நாளில் இருப்போம். வநஹ்னு அவ்வலு மன் யத்குல் ஜன்னah, நாம் தான் முதலில் சொர்க்கத்தில் நாம் நுழையக்கூடியவர்களாக இருப்போம். இந்த ஹதீஸ் நமக்கு முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது கிதாபுல் ஜுமாவுடைய சிறப்புகள் நமக்கு சொல்லப்பட்டது. இதற்கு முன்னால் கொடுக்கப்பட்ட வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அவர்களுக்கு நமக்கு முன்னால் வந்தார்கள் அவர்கள், ஆனால் நமக்கு பிறகுதான் அவர்கள் சுப்ஹானல்லாஹ் சொர்க்கத்தில் செல்வார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு நமக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றாங்க. இதுவும் என்ன, இது அல்லாஹுடைய ஒரு அருள். அல்லாஹு தஆலா இந்த சமுதாயத்திற்கு முதல் அவர்களுக்கு கேள்வி கணக்கு முடித்துவிட்டு அவர்களுக்கு சொர்க்கத்தில் செல்லக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவான். அதே போல இந்த சமுதாயத்துடைய நிலையை பார்க்கும் பொழுது, இந்த சமுதாயம் கடைசியாக வந்த சமுதாயம் மற்ற சமுதாயங்களுக்கு சாட்சியாக இருக்கும். பொதுவாகவே சாட்சியார் இருப்பாங்க, யார் முன்னாடி இருந்து பார்த்து இருக்கிறாங்களோ அவங்கள சாட்சியாக இருப்பாங்க, பார்த்தவர் சாட்சியாக இருப்பாங்க. ஆனால் அல்லாஹு தஆலா இந்த சமுதாயத்தையும் இந்த நபியையும் முன்னால் கடந்த சமுதாயத்தினருக்கும் முன்னால் கடந்த நபிமார்களுக்கும் சாட்சியாக அல்லாஹு தஆலா அமைப்பான். அதுவும் என்ன, இந்த சமுதாயத்திற்கு ஒரு சிறப்பு, இந்த நபிக்கும் சிறப்பாக இருக்கின்றது. அதுதான் அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சூரத்துல் பகராவுடைய நூத்தி நாற்பத்தி மூன்றாவது வசனத்தில் சொல்லும் பொழுது, وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ. நிச்சயமாக நாம் மற்றும் உங்களை நாம் ஒரு உம்மத்து வசத், நடுநிலையான ஒரு சிறந்த ஒரு சமுதாயமாக ஆக்கியிருக்கின்றோம். இவர்கள் என்ன செய்வார்கள்? லிதகூனு ஷுஹதா அலன் நாஸ், மக்களுக்காக இவர்கள் சாட்சியாளராக இருப்பார்கள். மறுமை நாளில் இவர்கள் மக்களுக்கு சாட்சியாளராக இருப்பார்கள் என்று சொல்லப்பட்ட இந்த வசனம். ஹதீஸில் பார்க்கும் பொழுது புகாரில் வரக்கூடிய மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ், அபூ சயீத் அல் குத்ரி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யஜீஉ நூஹுன் வ உம்மத்துஹு ஃபயகூலு அல்லாஹு தஆலா ஹல் பல்லக்த். நூஹ் அலைஹிஸ்ஸலாமும் அவருடைய உம்மத்தினர்கள் கொண்டு வரப்படுவார்கள். எங்க வறுமை நாள் அங்கு வரும் பொழுது அல்லாஹு தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாமிடம் கேட்பான், நீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த தூதுத்துவத்தை, உங்களுடைய பொறுப்பை நீங்கள் நிறைவேற்றினீர்களா, சமுதாயத்திற்கு சொல்லிவிட்டீர்களா என்று. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுவார்கள், நாம் ஈ ரப், ஆம் அல்லாஹு தஆலாவே என்னுடைய இரட்சகனை நான் இதை நிறைவேற்றி விட்டேன். ஃபயகூல் லி உம்மத்திஹி, அல்லாஹ் தஆலா அவருடைய சமுதாயத்திடம் கேட்பான், ஹல் பல்லகக்கும், இவர் இவருடைய பொறுப்பை நிறைவேற்றி விட்டாரா என்று அவரிடம் கேட்கப்படும். அவர்கள் கூறுவார்கள், லா மா ஜாஅனா மின் நபியின், இல்ல எங்களுக்கு யாரும் எந்த ஒரு நபியும் வரல என்று என்ன செய்வாங்க, அவங்க பொய்ப்பிப்பாங்க. பாருங்க, அல்லாஹ் எவ்வளவு வருஷம் வாழ்ந்திருக்காங்க? தொள்ளாயிரத்தி ஐம்பது கிட்டத்தட்ட தாவாவே வாழ்ந்தது எவ்வளவு காலங்கள் இருக்கும். வா தாவா செய்தது காலையிலும் மாலையிலும் இரவிலும் பகலிலும் தனிமையிலும் கூட்டத்திலும் மக்களுக்கு மத்தியிலும் அல்லாஹ் அக்பர். கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் அழைப்பு பணி செய்துவிட்டு அவங்களுடைய சமுதாயம் என்ன கூறுகின்றது, எங்களுக்கு நபியே வரல என்று சொல்வார்கள். அதற்கு அல்லாஹ் தஆலா அங்கு ஃபயகூலு லி நூஹ், நூஹ் அலைஹிஸ்ஸலாமிடம் அல்லாஹ் கேட்பான், மன் ஷஹித லக, உனக்கு யார் சாட்சி சொல்லக்கூடியது? நூஹே, உனக்கு யார் சாட்சி சொல்வார்? யோசிச்சு பாருங்க, ஒட்டுமொத்த சமுதாயம் இங்கு ஒரு நபி அல்லாஹு தஆலா இந்த சமுதாயம் சொன்ன உடனேயே நூஹ் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹு தஆலா கேட்கின்றான், மன் ஷஹித லக, நூஹே உங்களுக்கு யார் சாட்சியாளர்கள் இருப்பார்கள்? ஃபயகூல், நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கூறுவார்கள், முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ உம்மத்துஹு, அல்லாஹ்வுடைய தூதரும் அவருடைய உம்மத்தினர்கள் எனக்கு சாட்சி சொல்வார்கள், எனக்கு சுப்ஹானல்லாஹ் அவர்கள் சாட்சியாளராக இருப்பார்கள் என்று நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கூறுவார்கள். ஃபனஷ்ஹது அன்னஹு கத் பல்லக, நாம் சாட்சி கூறுவோம் அல்லாஹ்வுடைய இந்த தூதுத்துவத்தை மக்களிடம் இவர் முழுமையாக ஒப்படைத்து விட்டார் என்று நாம் சாட்சி கூறுவோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னையும் தன்னுடைய சமூகத்தையும் பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார். எப்படி நாம் சாட்சி கூறுவோம்? எப்படிங்க நான் சாட்சி கூறுவோம்? நாம் பார்க்கவே இல்லையே. அல்ஹம்துலில்லாஹ், குர்ஆனில் நமக்கு முழுமையாக குர்ஆனில் சொல்லப்பட்டது. அல்லாஹு தஆலாவுடைய இந்த தூதர் முதல் நபியாக நூஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்திற்காக அனுப்பப்பட்ட முதல் தூதர், இவர் தன்னுடைய முழுமையான கடமையை நிறைவேற்றி எவ்வளவு நாட்கள் முடிந்த அவர் அனைத்தையும் செய்தது நமக்கு அல்லாஹு தஆலா திருமறையை தெரியப்படுத்தியிருக்கின்றார். அதன் படித்ததன் அடிப்படையில நாம் சாட்சியாளராக இருப்போம். யோசிச்சு பாருங்க, அந்த நேரம் அந்த தருணம் எப்படி இருக்கும்? ஒட்டுமொத்த சமுதாயமே சின்ன சமுதாயம் என்ற ஒரு கூட்டம் இல்லை, ஒரு மொஹல்லாவோ அந்த நேரத்தில் இருந்த அந்த மனித குலம், அங்கு இருந்த மனிதர்கள் அனைவரும் எங்களுக்கு எந்த ஒரு நபியும் வரல. அல்லாஹ் தஆலா கேட்கணும், என்ன உங்களுக்கு சாட்சி நூஹே? யோசிச்சு பாருங்க எப்படிப்பட்ட நிலை இருக்கும். அங்கு நபி நபி நூஹ் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் முஹம்மதும் யார் கடைசியாக வந்த முஹம்மது அவங்களுடைய உம்மத்தினர்களும் எனக்கு சாட்சி கூறுவார்கள் என்று அவர்கள் கூறினார். இதுவும் என்ன இந்த சமுதாயத்திற்கு கொடுக்கப்பட்ட சிறப்பாக இருக்கின்றது. இது நமக்கு முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கின்றது. அதற்கு பிறகு அதே ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு கூறினார்கள், நாம் ஐந்தாவது விஷயம், ஐந்தாவது விஷயத்தை பற்றி நான்காவது நமக்கு சாட்சி என்று நாம் பார்த்தோம். ஐந்தாவது, சொர்க்கத்தில் நுழையக்கூடியவர்களில் அதிகமான மக்கள் பார்த்தால் சொர்க்கவாசிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினர்கள் தான் இருப்பார்கள். அதிகமான மக்கள், அதிகமான சொர்க்கவாசிகள், வாரிசுகள் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டு அவர்களை பின்பற்றிய இந்த உம்மத்தினர்கள் தான் இருப்பார்கள். அதில் வரக்கூடிய புகாரில் வரக்கூடிய ஆறாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டாவது ஹதீஸில் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குன்னா மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ குப்பத்தின் ஃபகால அத்தர்தௌன அன் தகூனு ருபு அஹ்லில் ஜன்னah. நாம் ஒரு கூடாரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட உட்கார்ந்து கொண்டிருந்தோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அத்தர்தௌன அன் தகூனு ருபு அஹ்லில் ஜன்னah, என்ன நீங்க சொர்க்கத்துடைய நான்கில் ஒரு பகுதியாளர், கால்வாசி சொர்க்கவாசிகளாக நீங்க இருக்க விரும்புகின்றீர்களா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சஹாபாக்கள் கேட்கும் பொழுது, குல்னா நாம், ஆம் அல்லாஹ்வுடைய தூதரே, நாம அப்படி இருக்க விரும்புகின்றோம். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அத்தர்தௌன அன் தகூனு ஷத்ரு அஹ்லில் ஜன்னah, என்ன சொர்க்கத்துடைய சொர்க்கவாசிகள் பாதி அளவுக்கு, அரைவாசி சொர்க்கவாசிகள் பாதி அளவு நீங்களாக இருக்க வேண்டும் என்று நீங்க விரும்புகின்றீர்களா? நாம் என்று அவர் குல்னா நாம் யா ரசூலல்லாஹ். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதி, முஹம்மதுடைய உயிர் எவனுடைய கரத்தில் உள்ளது அவன் மீது ஆணையாக சத்தியமாக, இன்னி லஅர்ஜு அன் தகூன ஷத்ர அஹ்லில் ஜன்னா, நான் அல்லாஹ்விடம் அல்லாஹ்விடம் நான் ஆதரவு வைக்கின்றேன், அல்லாஹ் தஆலா என்னுடைய உம்மத்தை சொர்க்கத்துடைய பாதி அளவு அளவுக்கு பாதி மக்கள் முழுமையாக என்னுடைய உம்மத்தினராக இருப்பாங்க என்று நான் ஆதரவு வைக்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு கூறினார்கள். இந்த ஹதீஸிலும் நமக்கு தெரியக்கூடியது, அதிகமாக சொர்க்கவாசிகள் இந்த சமுதாயத்துடைய மக்களாக தான் இருப்பார்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை கொடுத்தருவானாக. அதே போல இந்த சிறப்புகள் பார்க்கும் பொழுது ஆறாவது சிறப்பு, இந்த சமுதாயத்திற்கு அவர்கள் பொதுவான ஒரு பரவல் பரவ பரவக்கூடிய நோயால் இறந்தவர்களுக்கு ஷஹாதா என்ற அந்த அந்தஸ்து, ஷஹீத் என்ற அந்தஸ்தையும் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். இது வேறு சமுதாயத்திற்கு கொடுக்கப்படவில்லை.
பொதுவாக ஒரு பரவக்கூடிய தாவூன், பிளேகு, இப்படிப்பட்ட ஒரு கொரோனாவோ அல்லது இருக்கக்கூடிய வரக்கூடிய காலங்களில் பொதுவாகவே பரவக்கூடிய அந்த நோய் மக்கள் அதனால் பாதிக்கப்பட்டு மௌத்தாகின்றார்கள் என்றால் அவர்களை அல்லாஹு தஆலா ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுக்கின்றான். ஆம், ஷஹீதுடைய அந்தஸ்து பல வகை இருக்கின்றது. அது பல வகை இருக்கு. அதில் மிக சிறந்த அல்லது மிகவும் ஒரு முதன்மையான ஒரு அந்தஸ்து என்று பார்க்கும் பொழுது அல்லாஹு தஆலாவுடைய பாதையில் அல்லாஹ்வுடைய வார்த்தையை உயர்த்துவதற்காகவும் கலிமாயை மக்களுக்கு எத்தி வைப்பதற்காகவும் அதனால் ஒரு சூழ்நிலை வந்து போரிடக்கூடிய நிலை ஏற்பட்டாலும் அப்படிப்பட்ட போரில் கலந்து கொண்டு உயிர் தியாகம் செய்யக்கூடியவர் அவருடைய அந்தஸ்து மிக முதன்மையாக உச்சகட்டமாக இருக்கும். இல்லை என்றால் இந்த உம்மத்தினருக்கு நிறைய ஷஹாதாக்கள் என்று அவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை நமக்கு குறிப்பிட்டிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதில் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெரியப்படுத்தினாங்க. புகாரில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பதாவது ஹதீஸ், அத்தாஊனு ஷஹாதத்துன் லிகுல்லி முஸ்லிம். தாவூன் பிளேக் உடைய அந்த வியாதிக்கு பொதுவாக பரவக்கூடிய அந்த வியாதிக்கு சொல்லப்படும். இந்த பரவக்கூடிய வியாதி இது ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் என்ன ஷஹீதான ஒரு அந்தஸ்தை கொடுக்கும். இதில் மரணிக்கக்கூடியவருக்கு இதுவும் என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சிறப்பாக இருக்கின்றது. அதே போல இந்த இந்த உம்மத்தினுடைய நிலை பார்க்கும் பொழுது இந்த உம்மத்தினருக்கு கொடுக்கப்பட்ட சிறப்பில் இவர்களுடைய சுஃபூஃபுகள், தொழுகையில் இருக்கக்கூடிய சஃப்புகள் எப்படி என்றால் நபி வானவர்களுடைய சஃப்புகளை போல இருக்கும். மற்ற ஒரு சமுதாயத்திற்கு இந்த நிலை இல்லை. நாம் இருக்கக்கூடிய ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நாம இடைவெளி இல்லாமல் இருக்கின்றோமே, அந்த தொழுகையில் நாம் அணிவகுத்து இருக்கக்கூடிய இந்த ஒரு சஃப்பை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பிட்டு சொல்லும் பொழுது வானவர்களுடைய சஃப்பை போலதான் உங்களுடைய சஃப் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். அதில் முஸ்லிமில் வரக்கூடிய ஐநூத்தி இருபத்தி இரண்டாவது ஹதீஸ் கிதாபுல் மசாஜிதில் வரக்கூடிய ஹதீஸ். ஹுதைஃபா பின் யமான் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஃபுதில்னா அலன் நாசி பிஸலாசா, நாம் மக்கள் மீது மக்களுக்கு மத்தியில நமக்கு மூன்று விஷயங்கள் சிறப்பித்து கொடுக்கப்பட்டது. அதில் ஜுஇலத் சுஃபூஃபுனா கசுஃபூஃபில் மலாயிகா, எங்களுடைய சஃப்புகளை வானவர்களுடைய சஃப்புகளை போல அல்லாஹ் தஆலா நமக்கு ஒப்பிட்டு தெரியப்படுத்தியிருக்கின்றான். வஜுஇலத் வஜுஇலத் லனல் அர்து மஸ்ஜிதன் வதுர்பத்துஹா தஹூரா, அதே போல அல்லாஹ் தஆலா இந்த பூமியை நமக்கு மஸ்ஜிதாக ஆக்கியிருக்கின்றான். அல்லாஹ் தஆலாவை வணங்கக்கூடிய ஒரு வணக்க ஸ்தலமாக ஆக்கியிருக்கின்றான். எங்கு வேண்டுமென்றாலும் நாம் அல்லாஹ்வை வணங்க முடியும். இதற்கு முன்னால் சமுதாயத்திற்கு அப்படி கிடையாது. இந்த இடத்தில் வந்துதான் அல்லாஹ் வணங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா நமக்கு பயணமாக இருக்கட்டும் அல்லது நம்ம நோய்வாய்ப்பட்ட நிலை இருக்கட்டும் அல்லது வேறு ஒரு இதாக இருக்கும் பொழுது நாம் எங்கிருந்தாலும் நேரத்திலும் தொழுது கொள்வதற்காக அல்லாஹ் நமக்கு இந்த பூமியை சஜதா செய்யக்கூடிய ஒரு இடமாகவும் ஆக்கியிருக்கின்றார். ஒத்துர்பத்துஹா தஹூரா, இதனுடைய மண்ணை அல்லாஹ் தஆலா நாம் தூய்மை எடுத்துக் கொள்ளக்கூடியதற்காகவும் அல்லாஹ் தஆலா பரிசுத்தமாக சுத்தமாக ஆக்கியிருக்கின்றார். தயம்முமுக்காக நாம பயன்படுத்தக்கூடிய விஷயம் தயம்மும். நாம புகாரில் வரக்கூடிய ஹதீஸின் அடிப்படையில ஒன்று, தண்ணீர் இல்லாவிட்டால் அல்லது தண்ணீர் இருந்து பயன்படுத்த முடியாத சூழ்நிலை, மிகவும் இக்கட்டான சூழ்நிலை அந்த மனிதன் தள்ளப்பட்டால் அவருக்கு நோய்வாய்ப்பட்ட நிலை இருக்கும், அல்லது கடுமையான குளிர் கடுமையான குளிர் தண்ணீரை பயன்படுத்த முடியாத ஒரு நிலை இருக்கும் பொழுது அந்த தயம்மம் இந்த சமுதாயத்திற்கு கொடுக்கப்பட்டது. சிறப்பு மிக்க ஒரு விஷயம். இதுக்கு முன்னால் கிடையாது. இதற்கு முன்னால் எப்படி என்றால் மூசா அலைஹிஸ்ஸலாம் மற்ற நபிமார்களுடைய சமுதாயத்திற்கு தொழுகை இருந்தது. ஆனால் அவர்களுக்கு எப்படி என்ன, தண்ணீர் இல்லைன்னா அவங்களுடைய தொழுகை கலா செய்யணும். எது வரைக்கும் எது வரைக்கும் தண்ணீர் கிடைக்கவில்லை. யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் அந்த நேரத்தில் காலை மாலை என்று அவர்களுக்கு இரு நேரம் இருக்கும். அந்த நேரத்தில் அவர்கள் தண்ணீர் இல்லைன்னா கலா செய்யக்கூடியவர்களா இருக்கும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தயம்மம் உடைய இந்த சிறப்பை அல்லாஹ் நமக்கு அமைத்து தந்தால் தயம்மம் செய்யக்கூடிய முறை ஒரு முறை நாம் பிஸ்மில்லா என்று பூமியில நாம பூமி அதாவது மண் இருந்ததுன்னா நாம் மண்ணில் அடித்து பிஸ்மில்லா என்று அதை தட்டிவிட்டு முதலில் முகத்தை நாம் தடவுவோம். முழுமையாக முகத்தை நாம் தடவுவோம். அதற்கு பிறகு மணிக்கட்டுடைய மேல் பக்கம் மேல் தரப்பில் இப்படி நாம மசாஜ் செய்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரக்கூடிய ஹதீஸ், புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், அத்தயம்மும் வர்பத்துன், தயம்மம் என்று ஒரே ஒரு அடி, வர்பத்துன் லில் வச்சி வல் கஃபைன், முகத்திற்கும் இந்த மணிக்கட்டு ரிஸ்ட் வரை இருக்கக்கூடிய விஷயத்திற்கும் நாம என்ன செய்ய தேவையில்லை, உது செய்யற மாதிரி இருந்து மண்ணை போட்டு இருக்க தேவையில்லை. ஒரு இது நடந்து இருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க, நம்ம ஊர் மக்கள் தான் அது மக்காவுக்கு சென்று விட்டு தண்ணீர் எல்லாருக்கும் தெரியும், உம்ராவுக்கு போகக்கூடிய நமக்கு இயற்கை தேவை ஏற்பட்டது அல்லது உது முறிஞ்சிருச்சுன்னா வெளியே போயிட்டு உது செய்யற வரைக்கும் நமக்கு சப்பம் கிடைக்காது, திரும்ப எங்கேயாவது மேலே அனுப்பி விட்டுருவாங்க. அந்த ஒரு சூழ்நிலையில பார்த்த வீடியோ, அங்க இந்த சஹன் குறிப்பாங்களா மத்தாஃப், மத்தாஃபுடைய இடத்துல ஒருத்தர் நின்று என்ன செய்யறாரு, அவர் உது செஞ்சுட்டு இருக்காரு. எதுவுமே இல்லை, டேப்பும் இல்லை, எதுவுமே இல்லை. அங்க இருக்கக்கூடிய போலீஸ் என்ன, யா முத்தாவா யா ஹாஜி யஷாதா லைசம்மா, தண்ணீர் இல்லாம என்ன செய்யறேன்னு சொன்னா அவர் ஒரு மாட்டுக்கு செஞ்சுட்டு இருக்காரு, கையை வச்சுக்கிட்டு செஞ்சுட்டு இருக்காரு. அவர் எந்த ஒரு பொருட்படுத்தும் கிடையாது. எப்படி யோசித்தா நீங்க நம்ம மக்கள் தான் சொல்றீங்கன்னா மஞ்சா பைய வச்சிருக்காரு. மஞ்சள் பையன் நமக்கு தெரியும், பொதுவாக நம்ம மஞ்சள் மஞ்சள் பை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடியதா இருக்கு. இப்படி இருக்கு மக்கள். ஆஹ் சுப்ஹானல்லாஹ், தயம்மம் என்பது ரொம்ப இலகுவானது. தயம்மம் நம்ம இது மட்டும் தான், வெறும் முகத்திற்கும் கரத்திற்கு தான் தயம்மம். வேற நம்ம நம்முடைய முழங்கால் முழம் கை வரைக்கும் மசா செய்யக்கூடியதெல்லாம் வந்து ஹதீசுகள்ல கிடையாது. இது நாம பார்க்க வேண்டும் இந்த விஷயம்.
இதுவும் என்ன சிறப்பு என்று சொல்லப்பட்டது. மூன்றாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மூன்று விஷயங்கள் சொல்லி சொல்லப்பட்ட விஷயத்துல ஒன்று என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க? என்னாச்சு எல்லாருக்கும் மஞ்சள் பையன் சொல்லிட்டாங்க. ஆஹ் முதல் சஃப்புகளை, நம்முடைய சஃப்புகளை வானவர்களுடைய சஃப்புகளை போல ஆக்கினார். இரண்டாவதுல ரெண்டு விஷயங்கள், ஒன்று பூமியை சஜிதாவுடைய இடமாக வணக்க ஸ்தலம், அதை போல நமக்கு தயவு செய்ய சுத்தப்படுத்திக் கொள்ளக்கூடிய விஷயம். மூன்றாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொழுது உதீது ஆகிரு சூரத்தில் பக்ரா ஃபஹுன்ன மின் கன்சி தஹ்தல் அர்ஷ், எங்களுக்கு கொடுக்க பக்ரா சூரத்துல் பக்ராவுடைய கடைசி வசனம் கொடுக்கப்பட்டது. சூரா பக்ராவுடைய கடைசி வசனம் என்ன? ஆமா சொல்லு. அது என்ன? கன்சு மின், சுப்ஹானல்லாஹ், இது ஒரு பொக்கிஷம். அர்ஷுக்கு அர்ஷுடைய கீழ் இருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம் இது எனக்கு கொடுக்கப்பட்டது. இது சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஐநூற்றி இருபத்தி ரெண்டாவது ஹதீஸ். இதுவும் என்ன நமக்கு கொடுக்கப்பட்ட. அதே போல எட்டாவது பார்க்கும் பொழுது நேற்று பார்த்தோம், இந்த சமுதாயத்துடைய சாராக எழுபதாயிரம் மக்கள் கூட்டம் அவர்கள் சொர்க்கத்துல கேள்வி இல்லை, கேள்வி கணக்கு இல்லாமலும் எந்த ஒரு தண்டனை இல்லாமல் சொர்க்கத்தில் நுழைவார்கள். அந்த எழுபதாயிரத்தினுடன் ஒவ்வொருவரும் எழுபதாயிரம் மக்கள் இருப்பார்கள் என்றும் நாம நேற்று ஹதீஸ் மூலமாக பார்த்தோம். ஒன்பதாவது விஷயம் பார்க்கும் பொழுது ஆஹ் அல்லாஹு தஆலா இந்த சமுதாயத்திற்கு கொடுக்கக்கூடிய சிறப்புகள் ஒன்று, மறுமை நாளில் வரும் பொழுது நம்முடைய ஒது, நாம் செய்த ஒதுவின் காரணமாக நம்முடைய முகங்கள், நம்முடைய ஒதுவின் உறுப்புகள் பிரகாசித்த நிலையில் ஒளி அங்கு ஒளிமயமாக இருக்கக்கூடிய நிலை இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் முஸ்லிமில் வரக்கூடிய இருநூத்தி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கிடம் அங்கு தெரியப்படுத்துகிறாங்க, நான் உங்களை நான் அங்கு அறிந்து கொள்வேன், என்னுடைய சமுதாயத்தை நான் அங்கு கண்டு கொள்வேன் என்று சொல்லும். அல்லாஹ்வுடைய தூதரே, ஒட்டுப்பட்ட மனித குணம் இருக்கும், எப்படி நீங்க எங்களை கண்டு கொள்வீர்கள், உங்களுடைய சமுதாயத்தை உங்களை பின்பற்றியவர்கள் என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு கூறினார்கள், குர்ரம் அத்தஅரிஃபூன கால நஅம் லக்கும் சீமா லைஸத் லி அஹதின் கைரக்கும், உங்களுக்கு அடையாளம் ஒன்று இருக்கும், வேறு யாருக்கும் இந்த அடையாளம் கொடுக்கப்படாது. தரிதூன அலைய, எனக்கு எனக்கு முன்னால் காண்பிக்கப்படும். ஹவுதுபை அந்த தடாகத்தில் வரும் பொழுது அங்கு எனக்கு எனக்கு முன்னால் உங்களுக்கு காண்பிக்கப்படும். குர்ரம் முஹஜ்ஜலீன மின் ஆசாரில் வுது, உங்களுடைய வுது செய்த உறுப்புக்கள் வுதுவின் காரணமாக அது பிரகாசித்த நிலையில் அது மின்னிக் கொண்டிருக்கும். அதை கண்டு நான் உங்களை நான் அறிந்து கொள்வேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இன்னொரு ஹதீஸ்ல, முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ்ல, ஒரு ஒட்டகத்தை ஒரு குதிரையும் அல்லது கால்நடைகள் எல்லாம் கருப்பு நிறத்தில் இருக்கும் பொழுது அதுல ஒரே ஒரு வெள்ளை நிறம் இருக்கக்கூடிய அல்லது அதனுடைய நெற்றியில் மற்றும் காலில் வெள்ளை நிறம் இருக்கக்கூடிய ஒரு ஒட்டகத்தையோ அல்லது அது குதிரையை பார்த்தால் தூரத்திலிருந்து கண்டுபிடித்துக் கொள்வோமா? ஆம் என்று சஹாபாக்கள் சொல்லும் பொழுது, அதே போலதான் இந்த மக்களுக்கு மத்தியில் என்னுடைய உம்மத்தை நான் அவங்களுடைய உறுப்புகள், ஒதுவின் உறுப்புகள் பிரகாசிக்கக்கூடிய அந்த ஒளியை பார்த்து நான் என்ன செய்வேன், நான் அவர்களை கண்டு கொள்வேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இதுவும் என்ன சிறப்பு. அதனாலதான் சுப்ஹானல்லாஹ் ஒதுவுடைய விஷயங்கள் அழகாக நாம் செய்யக்கூடிய விஷயத்தில் இதற்கு நமக்குடைய பாவங்கள், நாம் செய்த கண்களால், கைகளால், நம் நாவால் செய்த பாவங்கள், அந்த அல்லாஹ் தஆலா அந்த ஒதுவுடைய தண்ணீர் நாம சிந்தும் பொழுதே அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றார் என்ற ஹதீஸ்கள் நமக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, அது நமக்கு ஒரு பிரகாசமாகவும் இருக்கின்றது. இதை தவிர ஜுமாவுடைய நமக்கு சிறப்பு வேற எந்த ஒரு மக்களுக்கும் கொடுக்கப்படலை. இந்த ஜுமா அல்லாஹ் தஆலா நமக்காக தேர்ந்தெடுத்தான். அல்லாஹ் தஆலா யூதர்களுக்கு தேர் தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்தான், அவர்கள் சனிக்கிழமை தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள். பிறகு கிறிஸ்து கிறிஸ்துவர்களுக்கு, நசாராக்களுக்கு அல்லாஹ் தஆலா வாய்ப்பை கொடுத்தான், அவர்கள் ஞாயிற்றுக்கிழமையை தேர்ந்தெடுத்தார்கள். அல்லாஹ் தஆலா நமக்கு ஜுமாவுடைய நாளை நமக்கு அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்தான், வாரத்திலே சிறந்த நாள் என்ற அந்த ஹதீஸும் நம்ம புகாரில் வரக்கூடிய எட்நூத்தி எழுபத்தி ஆறாவது ஹதீஸ். இப்படி என்று பார்க்கும் பொழுது கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, சிறப்பு நிறைய இந்த சமுதாயத்திற்கு கொடுக்கப்பட்டது. எந்த அளவுக்குன்னா நம்முடைய நிலை பலவீனமாக இந்த சமுதாயத்திற்காக, அதே போல குறைந்த நாட்கள் இவர்கள் வாழக்கூடியவர்களாக இருக்கிறாங்க என்பதற்காக அல்லாஹ் தஆலா செய்யக்கூடிய அமல்களுக்கு பன்மடங்கு நன்மை அல்லாஹ் தஆலா அமைத்திருக்கார். ஏன்னா இந்த சமுதாயம் பார்க்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மா பைன சித்தீன வ சபீன், என்னுடைய உம்மத்தினுடைய வயசு எப்படி அறுபதுல இருந்து எழுபது வரைக்கும் தான். ஓ கலீலும் மா யதஜாவஸ், ரொம்ப குறைவானவர்கள் தான் இதை மிஞ்சி அவர்கள் ஆஹ் அதிகமான வாழ்க்கை வாழ, இல்லைன்னா என்னுடைய உம்மத்தினுடைய நிலை இவ்வளவுதான் என்று. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினர்களாக இருக்கக்கூடிய வயசு அவர்களுக்கு மற்ற சமுதாயத்தை விட குறைவாக இருந்தாலும் அமல்கள் செய்த விஷயங்கள் ஒவ்வொரு அமலுக்கும் பல மடங்கு அல்லாஹ் தஆலா நன்மையை நமக்கு கொடுக்கின்றான். அது மட்டுமல்ல, ரொம்ப இலகுவாக இருக்கின்ற அதில் ஒரே ஒரு விஷயத்தை தெரியப்படுத்தி நான் முடித்துக் கொள்கின்றேன். ஒரு மனிதன் தவறு செய்து விட்டான், பெரும் பாவம் செய்து விட்டான் என்றால் இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ்விடம் இருக்கக்கூடியது பாவ மன்னிப்பு. அவன் ஷிர்கே இணை வைத்தலே செய்து விட்டாலும் அல்லாஹ்விடம் அவன் மன்றாடி மண்டிட்டு கண்ணீர் வடித்து தான் செய்த பாவங்களை அல்லாஹுக்கு முன்னால் வைத்து, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று அவன் பிரார்த்திக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா அவனை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றார். இது இந்த சமுதாயத்திற்கு கொடுக்கப்பட்ட விஷயம். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். நம்முடைய விஷயங்கள் ஷிர்கையும் அல்லாஹ் தஆலா நமக்கு மன்னிக்கின்றான், நாம் பாவ மன்னிப்பு தேடும் பொழுது. ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்திற்கு பெரும் பாவம் செய்து விட்டார்கள் என்றால் என்ன தண்டனை அல்லது என்ன பரிகாரம்? தண்டனை இல்லை, பரிகாரம். அதற்கு பெனால்டி என்னன்னா அவங்க தங்களை கொலை செய்து கொள்ள வேண்டும். தற்கொலை தற்கொலை செய்து கொள்வதுதான் அவங்களுக்கு அதற்குரிய பரிகாரம். யோசிச்சு பாருங்க, ஒருத்தன் பெரும் பாவம் செய்து விட்டான், அப்ப அவனுக்கு பரிகாரமே என்ன? அவன் தன்னை கொன்று விட வேண்டும். ஃபக்துலூ அன்ஃபுஸகும், அல்லாஹ்வுடைய திருமறையில சொல்லும் பொழுது தாலிக்கும் கைருல் லக்கும் இந்த பாரிக்கும், இதுதான் உங்களுக்கு சிறந்தது உங்களுடைய இரட்சகரிடம். அல்லாஹ் நமக்கு அந்த நிலை ஏற்படுத்து. அதே போல பார்க்கும்பொழுது சுப்ஹானல்லாஹ், ஒரு ஆடையில ஒரு அசுத்தம் நஜிஸ் விழுந்துருச்சுன்னா நமக்கு சுத்தப்படுத்தி விட்டோம் என்றாலே போதுமானது. அதோடைய கரை இருந்தாலும் அது வாடையும் அந்த விஷயங்கள் அகன்று விட்டதென்றால் அந்த ஆடையை நாம் திரும்பவும் உடுத்தலாம். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தினருக்கு அசுத்தம் பட்டு விட்டதென்றால் அந்த பாகமே வெட்டி எடுத்து இன்னொரு ஒரு ஒட்டை போட்டு தான் பயன்படுத்தணும், வேற வழியே இல்லை. இப்படியெல்லாம் அவர்களுக்கு இருந்தது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினர் நமக்கு ரொம்ப இலகுவாக அல்லாஹ் இவ்வளவு இலகுவாக ஆக்கியும் இவ்வளவு சிறப்புகளாக கொடுத்த பிறகும் இந்த சமுதாயம் தான் மனம் போன போக்கிலும் தான் வாழக்கூடிய என்னுடைய லைஃப் என்னுடைய ஸ்டைல் என்று வாழக்கூடிய நான் இதை விட ஒரு துர்பாகியசாலி யாரும். எல்லா வசதி வாய்ப்புகள் கொடுக்கப்பட்ட பிறகும் இதுல நான் போக மாட்டேன்னா அவனே என்ன செய்யலாம், தன்னை அந்த சொர்க்கத்தில் சொல்ல செல் செல்லக்கூடிய விஷயத்திலிருந்து தடுத்துக் கொள்கின்றான். ஆக இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு எண்ணற்ற அருள் வளத்தையும் எண்ணற்ற கருணை நம் மீது இறக்கியிருக்கின்றான், நமக்காக கொடுத்திருக்கின்றான். அந்த விஷயத்தை உணர்ந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய நாம் கடைசி தூதருடைய உம்மத்தினராக இருக்கின்றோம் என்ற அந்த சிறப்பை, அந்த பெருமையை நாம் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காண்பித்து தருவார் காண்பித்து தந்த வாழ்க்கையின் பிரகாரம் வாழ்வதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய அனைவருக்கும் சொல்லப்பட்ட இந்த விஷயத்தில் சிந்தித்து நாம் அமல்படுத்தி அல்லாஹ் தஆலாவுடைய அந்த அருளையும் அவருடைய மன்னிப்பையும் நாம் பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நமக்கு ஆக்கிடுவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.